வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது ஆதாரங்களின் எண்ணிக்கை 46ஐ தாண்டிவிட்டது என்று குறிப்பிடுகின்றார்கள். செம்மணியை மையப்படுத்தி பல விடயங்கள் இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அங்கு நடந்த அவலத்திற்கான எதிரொலிப்பு அல்லது அதற்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஒவ்வொரு தமிழ்ச் சொந்தங்களுடைய மனங்களிலுமே எழும்பிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல இடங்களில் போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் ஐநா மன்றத்தில் எப்படி அழுத்தங்களை கொடுக்கலாம் என்கின்ற சிந்தனைகள் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை செம்மணி புதைகுழி எடுத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. சமீப காலமாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் களங்களை குறித்து பேசுவதற்கு தமிழ் கட்சிகள் பொதுவான ஒரு தேடல் இல்லாத நிலைப்பாடுதான் நீடித்து கொண்டே இருந்தன. அதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும். தமிழக அரசியல் களத்தை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் தங்கள் கட்சி தலைமையை எப்படி புகழ்ந்து பேச வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு, அதன் பின்பு தங்கள் கட்சியை சார்ந்தவர்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய நிலைப்பாடு, தமிழர்கள் விடயங்கள் பேசப்படுகிறது என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்டாலும் அதற்கான தீர்வுகள் இல்லாத ஒரு செயல்பாடு என இவைகள்தான் பயணித்து கொண்டு இருக்கின்றன. யாரும் தவறியோ தமிழர் தாயகத்தை மையப்படுத்தியவர்களுடைய நிலைப்பாடுகளை முன்னிலைப்படுத்தி பேசியதாக பதிவுகள் சமீப காலத்தில் மிக மிக குறைவு. அனைவருமே ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை குளிர்விப்பது எப்படி என்கின்ற கணக்கீட்டில் பயணிக்கக்கூடிய களங்கள் தான் தொடர்ச்சியாக அரங்கேறிக்கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் செம்மணி புதைகுழியை மையப்படுத்தி போராட்டங்கள் தமிழகத்திலும் உருவாக்கம் காண தொடங்கி இருக்கிறது என்பது ஆறுதலான விடயமாக இருக்கின்றன. சிங்கள கொடூரர்களால் அழிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளுடைய அந்த இழப்புக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய களமாக இவைகள் அமையும் என்கின்ற எண்ணங்கள் இப்பொழுது எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதுபோல இன்னொரு கட்சியின் சார்பில் கருத்தரங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவைகளை பார்க்கின்ற பொழுது செம்மணி விடயம் மக்கள் மனதிலே ஒரு புரட்சி தீயை கொளுத்தக்கூடிய களத்தை கொண்டு வந்ததாக நம்மால் உணர முடிகின்றது அல்லது நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது.
நாம் தமிழர் இயக்கத்தின் சார்பில் செம்மணி புதைகுழிக்கு நீதி கேட்டு அவர்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் பேசுகின்ற பொழுது, எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரம் இல்லை, அதனால் எங்களுடைய இந்த குரல்கள் உங்களுடைய செவிப்பறையை எட்டாது என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் இந்த ஆட்சி பீடம் எங்களுடைய கையில் வரும். அப்பொழுது நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சட்டமாக மாறும். எங்கள் இனத்திற்கு ஏற்படுகின்ற இழுக்குகளும் அழிவுகளும் அப்பொழுது திருத்தப்படும். எங்கள் இனத்தை வைத்து இதுவரை வித்தை காட்டிக் கொண்டிருந்தவர்கள் விலகி போகக்கூடிய நிலைமை ஏற்படும் என்று அவர் கொதித்து போய் பேசியிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக எங்கள் இனத்தின் சிறு குழந்தைகளை அழித்திருக்கக்கூடிய இந்த காட்டுமிராண்டித்தனத்தை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? இதற்கான தீர்வு வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஐநா மன்றத்தில் இது சார்ந்த கருத்துகள் எடுத்து வைக்கப்படும். நாங்கள் அதற்கான போராட்ட களத்திலே முன்னிலையில் நிற்போம். எங்கள் இனத்திற்காக பேசக்கூடிய அருகதையும் ஆற்றலும் எங்களிடம் மட்டும்தான் உண்டு என்று அவர் பேசியிருக்கின்றார். அந்த கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குமுறி இருக்கிறார்கள். ஒரு இனத்தின் மீது தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அழிவுகளை மையப்படுத்தி எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பதை விட ஒரு விடியலை அந்த இனத்திற்கு உருவாக்கும் என்கின்ற எண்ணங்கள் எல்லோர் மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அதுபோல இப்பொழுது செம்மணி புதைகுழியில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த சான்றுகளை மையப்படுத்தி நேர்மையான விசாரணைகள் எடுத்து வைக்கப்பட வேண்டும் என்றும், நவீன கருவிகள் மூலம் இன்னும் செம்மணியில் எங்கெங்கு புதைகுழிகள் இருக்கிறது என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வலுவடைய தொடங்கிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஒரு பெரிய கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கில் பல கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருத்தரங்கில் செம்மணியில் நடந்த அந்த மனித அழிப்பிற்கான ஒரு தீர்வு கிட்ட வேண்டும், அதற்கான ஒரு முடிவை எடுப்பதற்கான களத்தை இங்கு தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியும் டெல்லியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியும் அதற்கான ஒரு வழிமுறைகளை காண்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வற்புறுத்தல் அந்த கருத்தரங்கிலே எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த கருத்தரங்கில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு இனத்திற்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடூரத்தை நினைத்து அவர்கள் மனதிற்குள் கொதித்து போய் பேசக்கூடிய அந்த நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகின்றது.
தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்தரங்கில் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் செம்மணி விடயம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும், சரியான முறையில் அதற்கான ஆவணங்கள் திரட்டப்பட்டு குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளும் வலுவடைந்திருக்கின்றன. செம்மணியை மையப்படுத்தி ஒவ்வொரு களத்திலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள் அதற்கான நீதியை பெற்றுத்தரும் என்கின்ற நம்பிக்கையை மனதிற்குள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் ஐநா மன்றத்தில் செப்டம்பர் மாதம் கூட இருக்கக்கூடிய அமர்வில் தமிழ் சொந்தங்கள் செம்மணி விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராட்ட களத்தை முன்னிறுத்துவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் நம்மால் இங்கு உறுதிபட கூற முடிகின்றது. ஐநா மன்றம் இம்முறை செம்மணி விடயத்தை கையில் எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை தமிழர்கள் மனதிலே இருக்கின்றது. காரணம், ஐநா மன்றத்தின் ஆணையருடைய வருகை, அவர் செம்மணி அந்த புதைகுழி இடத்திற்கு வந்து அவர் அஞ்சலி செலுத்திய விடயம், அங்கு திரண்டிருந்த மக்களுடைய உணர்வு பூர்வமான குரல்களில் இருந்த நியாயத்தை அவர் புரிந்து கொண்ட விடயம், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது செம்மணி விடயம் இம்முறை ஐநா மன்றத்தில் அழுத்தமான ஒரு பதிவாக வந்து சேரும் என்கின்ற ஒரு எண்ணம் பரவலாக எல்லோர் மனதிலுமே இருக்கின்றது. எனவேதான் அதை திசை திருப்புவதற்காக அருண் சித்தார்த்து போன்றவர்களை தமிழர் தாயகத்திற்கு அனுப்பி இயக்கத்தை சார்ந்தவர்கள் செய்த தவறுகள் மூடி மறைக்கப்படுகிறது என்கின்ற குரல்களை எழுப்புவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி இருந்தார்கள் என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது தமிழக அரசியல் களத்தில் செம்மணி விடயம் ஒரு உச்சநிலையை அடைய தொடங்கி இருக்கின்றது. ஒருவேளை இது தேர்தலுக்காக அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய யுக்தியா என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அப்படி ஒரு நிலைப்பாடு நம் மனதில் தெரியவில்லை. உணர்வு பூர்வமாக அவர்கள் திரண்டு நிற்கிறார்கள் என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகிறது. காத்திருப்போம், செம்மணிக்கான நியாயங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில். நன்றியுடன் இன்பா.